அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரிஷப ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரிஜினல் கருங்காலி மாலை வேணும்னா நம்முடைய சேனலில் நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயில் முழுமையாக உங்களுக்கு சொல்லப்படும். வாங்கி பயனடைஞ்சு பாருங்கள். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் மேன்மையாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் லாபம் சற்று மிதமானதாக இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் இறங்க ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விளங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அலுவலகத்தில் பொறுப்பான சூழ்நிலைகள் உருவாகும். வேலை உயர்வு, சம்பள மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து நிம்மதி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய தொழில் முதலீடுகளில் நீங்கள் திட்டம் போட்டு இறங்கலாம். குடும்பத்தில் இருந்த மன கருத்து வேறுபாடு நீங்கி பிள்ளைகளால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் அக்கறை காட்ட வேணும். கலைத்துறையில் திறமையை வெளிப்படுத்தி வெகுமதியை நீங்கள் அடையலாம். சற்று எச்சரிக்கையாக நீங்கள் புதிய முதலீடுகளை செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். குரு 2ல் இருப்பதால் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு சொந்தக்காரர்கள் நடப்பாங்க. பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய தொழிலை புத்திசாலித்தனமாக நீங்கள் விரைவு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் தொழில், உத்தியோகம், குடும்பம், வியாபாரம் ஆகியவற்றின் தேவைக்காக பண வரவு அதிகரிக்க வேண்டும். பிள்ளைகளுடைய நடவடிக்கை உங்களுக்கு அணுக்கமான கண்காணிக்க வேண்டியது. பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வர பாடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருப்பதால், சுயசாரம் பெற்றிருப்பதால் ஆடை ஆபரணம் வாங்குவதில் செலவு செய்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை கடைபிடிப்பது நல்லது. பணி நிமித்தமான வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது மனதிற்கு திருப்தி தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவாங்க. கலைத்துறையில் உங்களுக்கு இருந்த போட்டிகள் அகலும். அரசியல் துறையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் குறைந்து கல்வியில் உங்களுக்கு கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இறங்கி உங்களுடைய தொழில் முன்னேற்றங்களை நீங்கள் முயற்சிப்பீங்க. மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். சினிமா, டிராமா, மால் என உங்களுடைய இளைஞர்களுடைய கனவு மையங்களில் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படலாம். பொருளாதார நிலை மேம்படலாம். குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். சிலருக்கு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைப்பது அரிது. வாகனங்களில் பயணிக்கும் போது போக்குவரத்து விதிகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரணையான குழப்பங்களை நீக்கி உங்களுடைய மனதில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்குது. வீட்டில் சுபபோகங்கள் ஏற்படக்கூடிய வகையில் புதிய வீடு கட்டுவதற்கான வங்கி கடன் மிகுந்த பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்களை குறைக்க அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகள் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீட்டில் விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அவமானங்களை குறைத்து நீங்கள் கடும் பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டிய எண்ணிய காரங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்க்கால் வருமானம், குடும்பத்தில் உங்களுக்கு குதூகுலம் ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகையால் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். பெரிய மனிதர்களுடைய உதவியால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். முழு முயற்சி எடுத்து செயல்படலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வகையில் இருக்குது. வாகனங்களில் செல்லும் பொழுது அதற்கு உரிய ஆவணங்களை சரிபார்த்து எடுத்து செல்வது நல்லது. அரசு பணியாளர்கள் புதிய பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழிலில் லாபம் ஏற்படும். கற்பனை வளம் பெருகக்கூடியதாகும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தாய் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான யோகமான பல நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசியில சூரிய பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்காரு. மகர ராசி பயிற்சியானது இவர்களுக்கு வாழ்க்கையில மிக தெளிவாக கொடுக்க போகிறது. மனதில் நீண்ட நாட்களாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று குழப்பத்தில் இருந்து கொண்டிருப்பீங்க என்றால் இந்த குழப்பம் விலகி செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தைப்பூசம் விரதம் இருப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருளை பெறுவதற்குரிய வழிமுறைகள் ஆகும். இதன் மூலம் நம்முடைய உடலும் ஆரோக்கியமும் திகழும் என்று அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் என்று இருக்கும். அது நிறைவேற வேண்டும் என்ற பட்சத்தில் இறைவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த தைப்பூச நாள் இருக்குது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் வரக்கூடிய நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. இந்த தைப்பூச நாட்களில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான பல நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கிரக நிலையில் அற்புதமான பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலில் மேன்மையான பல நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. உங்களுக்கு பொருளாதார வசதிக்கு குறைவு இல்லை. செலவுகள் ஏற்பட்டாலுமே சமாளித்து விடுவீங்க. நெருங்கிய உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை சாமர்த்தியமாக நீங்கள் சரி செய்து விடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்திக்க நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய ஆலோசனைகளை மற்றவர்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பங்குதாரர்களின் ஆதரவு மனதுக்கு ஆறுதல் தரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால் உடல் அசதி உண்டாகும். பண வசதி ஓரளவு திருப்தி தருவதாக இருக்குது. தினமும் காலையில் பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.